வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RRB தரப்புலேருந்து 2024க்கான அஃபிஷியல் காலண்டரை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி இயர்லி இந்தந்த கேட்டகரியிலேருந்து வேகன்சி வந்துடும் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கேட்டகரியிலேருந்து வேகன்சி வரப்போகுது, அது என்னென்ன மந்த் வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி TNPSC தரப்புலேருந்து ஆனுவல் காலண்டர் வெளியிடுவாங்க. இயர்லி இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மந்தில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா RRB தரப்புலேருந்து இப்போ அஃபிஷியலாக ஒரு காலண்டர் வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டு மார்ச் மாதம் ALP, அதாவது வந்து அசிஸ்டன்ட் லோகோ பைலட், இதுக்கான வேகன்சி வெளியிடுவோம்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஆன்லைனில் அப்ளை பண்ணுற டேட்டாக இருக்கட்டும், ஜனவரிலேருந்து மார்ச் மாதம் வரையும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டு ஜூன் மாதம் டெக்னீஷியன் அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஜூலை டு செப்டம்பர் வந்து பார்த்தீங்கன்னா NTPC, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா JE junior assistant, அதுக்கப்புறம் பேரா மெடிக்கல் கேட்டகரி, இந்த மூணு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து செப்டம்பர் மந்த்துக்குள்ளே இந்தந்த கேட்டகரியில் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா RRB group D, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1 போஸ்டிங் மினிஸ்டியர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஐசோலேட் கேட்டகரியில் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பெல்லாம் இந்த ஆண்டு மட்டும் கிடையாது, இனி வர ஒவ்வொரு ஆண்டும் இந்தந்த மாதத்தில் என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்டு கிட்ட இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ப்ரோ, இது எல்லாமே சொன்னீங்க, RPF போலீஸை மிஸ் பண்ணிட்டீங்களே, அது என்னன்னு அப்படின்னு கேட்பீங்க. இந்த RPF போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் மட்டும்தான் RRB தரப்புலேருந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மீதி எல்லா ப்ராசஸுமே அந்த RPF தரப்புலேருந்து அவங்க ஆஃபீஷியலாக தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால அந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணாமல் இருக்குது. ஒன்ஸ் அறிவிப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா RPF தரப்புலேருந்து வரும். எக்ஸாமினேஷன் மட்டும்தான் இந்த RRB railway recruitment board தரப்புலேருந்து நடத்துவாங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்க டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye.